ஏ சின்ன பொண்ணு, ஓடி ஓடி காலெல்லாம் வலிச்சு போச்சுடி. அந்த காட்டுக்குள்ள அவ்வளோ வேகமா ஓடினது காலில் வேற முள்ளு குத்திட்டு.
அட போடி, எனக்கே முடியல, தின்ன நொங்கெல்லாம் செமிச்சு போயிரும் போல.
ஏ சின்ன பொண்ணு, உன்னை நம்பி நானும் அவன்கிட்ட எகிரி எகிரெல்லாம் எகிரின்ட்டேன். ஐயோ ஏண்டி எந்த பனைமரம்னு தெரியாமையாடி இங்க கூட்டு வந்த? இல்லைன்னா சும்மா எங்களால ஏமாத்தி கூட்டு வந்தியா?
ஆமா, இவைகளெல்லாம் ஏமாத்தி நொங்கு திங்க கூட்டு போறதுக்கு தானே என் வேலை. அட போடி, நானே எங்க நெட்ட மாமா பேச்ச கேட்டு இங்க கூட்டு வந்தேன், கடைசியில இப்படி ஆயி போச்சு. ஐயோ, இந்த நெட்டையை வேணுன்னே பார்த்து இப்படி போய் ஏமாத்தி பச்சு செஞ்சுட்டான் போலயே.
ஆமா, இவிய புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு நான் தான் ஊருக்கா போல. அவளும் அவ்வளோ விட்டுட்டு ஓடிட்டாளுவ. கடைசியில நான்லாம் மாட்டிக்கிட்டேன்.
வேடி, வீட்டுக்கு போய் அந்த நெட்டையனுக்கு இருக்குடி. அவனை இன்னைக்கு அடிக்கிற அடியில அவன் துண்டை காணும் துணியை காணும்னு வீட்டை விட்டு ஓடணும் பாரு. அவனை என்ன பண்றான்னு பாரு.
ஆமா, இப்ப நம்ம தான் துண்டை காணும் துணிய காணும்னு ஓடி வந்தோம். உன் புருஷன் அங்க வீட்டுல நல்லா சொகுசா தானே இருக்காரு. ஐயோ ஐயோ, இவ்வளவு பேச்செல்லாம் கேட்டு இவ்வளவு கூடே வந்திருக்க கூடாதுப்பா. ஒரு வாய் நொங்குதுங்க ஆசைப்பட்டு உயிரை எப்படி மாச்சி விட்டுருப்பாளுவப்பா.
ஏடி நீ வேற ஏன்டி என்ன கழுத்து அறுத்துட்டு கிடக்க, வாயை மூட்டு வா. அவ்வளவு வேற விட்டுட்டு போயிட்டாள்வ. நம்ம கூட வந்து நல்லா நொங்க தும்பாளுவலாம், தின்னுட்டு அந்த ஆள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா விட்டு ஓடுவாள்வலாம். ஃபர்ஸ்ட் அவ்வளோ என்னன்னு பாக்கணும். அவ்வளோ கவனிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த நெட்டையனை ஒரு வழி பண்ணணும்.
ஆமா சின்ன பொண்ணு, நல்லா அஞ்சு ஆறு நல்லா தின்னளவு பத்துக்க தின்னுட்டு அவ்வளோ ஓடிட்டாளுவ. சே, அந்த செல்லத்தாய்க்காவும் இப்படி இருப்பாவும் நான் நினைக்கவே இல்லை பத்துக்க.
ஆமாடி, வேற செல்லத்தாய்க்கா என்ன பண்ணுவா? செல்லத்தாய்க்கா சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல. செல்லத்தாய்க்கா தான் ஆரம்பத்துல இருந்தே அவனா அவுத்து விட்டுருவோம் அவுத்து விட்டுருவோம் கெட்டாதியே கெட்டாதியே என்ன நம்ம கேட்டோமா ஆச்சே, அந்த அவிய பேச்ச கேட்டாச்சும் அவனை அவுத்து விட்டோம்ல. கடைசியில பனைமரமும் அவனுக்கு தான், அடி வாங்கினதும் அவனுக்கு தான். வேற அவன் நம்ம மேல கோவத்துல தானே இருப்பான். ஐயோ ஊருக்குள்ள ஊருக்குள்ள வந்து ஏதாச்சும் பிரச்சனை பிரச்சனை பண்ணிட்டானா அவ்வளவுதாண்டி, என்னடி பண்றது?
ஐயோ இப்ப புலம்பி என்ன ஆக போகுது? ஐயோ என் வீட்டுக்கெல்லாம் வந்தேன்னா அவ்வளவுதான், என் புருஷன் என்ன உதச்சி தள்ளிடுவேன், இப்படியே நாசமா போ அப்படின்ட்டு. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? வீட்டுல ஒழுங்கா பொங்கி போட்டு சுவாத்த தின்னுட்டு அது பாட்டுக்கு கடந்திருக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாம நொங்கு கொங்குன்னு உங்க கூட வந்ததுக்கு எனக்கு இதுவும் தேவைதான், இதுக்கு மேலேயும் வேணும் தான். ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு நினைச்சாலே இப்ப வயித்த கலக்குதே.
சரி சரி கவலைப்படாத போ. வயித்த கலக்குதுன்னா விடு, ஏதாவது மாத்திரை செவனப்ப ஏதாவது வாங்கி தரேன்.
ஆமா, இந்த நக்கலுக்கு ஒண்ணும் உனக்கு குறைச்ச இல்ல.
சரி நடடி, இங்க வேற பாரு யாருமே இல்ல. அவனுக்கு ரெண்டு பேரும் வந்துரு வந்துட போறானுங்க. வேற இந்த மரம் வேற நிறைய எனக்கு எங்கேயா பிடிச்சி கட்டி வச்சுட்டானுங்கன்னு வச்சுக்கேன். காலம் முழுக்க இங்கேயே கிடந்து சாவ வேண்டியதான் அந்த வெயில்ல. சீக்கிரம் வா, வீட்டை பார்த்து போவோம்.
சை, அந்த நாலு வாரம் விட்டுட்டு போயிட்டாளுவோப்பா. போகும்போது எனக்கு ஒரு சிக்னல் கொடுத்திருந்தா நானும் வந்திருப்பேன்ல. சை, இப்படி கூடயே இருந்து விட்டுட்டு போயிட்டாளுவோப்பா.
அடியே இருக்குடி, உங்களுக்கு அங்க வந்து பாத்துக்கிறேன். நாலு வாரம் ஓடுனியல, நாலு தினுசா இருக்குடி, இருக்கு வரேன் உங்களுக்கு.
ஐயே அவ்வளோ ரெண்டு வாரம் என்ன ஆளை காணுமே, ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஐயோ பயமா இருக்க நினைச்சாலே. ஆமாக்கோ, அதான் எனக்கும் தெரியல. நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுதுல்ல. ஐயையே, ஒருவேளை மரத்துல பிடிச்சு கிடிச்சு கட்டி கட்டி வச்சுக்கிட்டானுங்களோ. அவளுக்கு நல்லா தேவைதான், நல்லா பிடிச்சு கட்டி வச்சுட்டு அங்கேயே கடக்கட்டும். அந்த ஆளு ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த வெயில கடந்தாதான் அவளு சரி வருவாளுவ. எவ்வளவு கொழுப்பு இருந்தா அடுத்த வீட்டு பனை மரத்தை தான் வீட்டு பனை மரம்னு சொல்லி நம்மளெல்லாம் கூட்டு போய் நொங்க திங்க வச்சிருப்பா. சரி, நானும் அவ பனை மரம் நினைச்சு தானே இப்படி பண்ணேன், கடைசியில பார்த்தா தானே தெரியுது. சரி, இவ்வளவு பண்ணதுக்கு நம்ம உடந்த வேற. ஏன் முனியம்மா ஏன்டி லூசுத்தனமா பேசிட்டு இருக்கா? நானே அவ்வளவு காணோம்னு பதறிட்டு இருக்கேன், நீ வேற இப்படி சொல்ற.
ஆமா, உங்களுக்கு அவ்வளோ எதுவுமே சொல்லிடக்கூடாது. அவ்வளோ பண்ற தப்புக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டே திரிங்க. வேற இப்படித்தானே பண்ணுவாளுவே. ச்சே, நல்லா நொங்கு தின்னதுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் படுத்து கிடந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வந்தா நல்லா இருந்திருக்கும். அவசர அவசரமா ஓடி வந்ததுல நொங்கு தின்ன மாதிரியே இல்லப்பா. ஆமா, அவன் அவனுக்கு என்ன கவலை, இவளுக்கு என்ன கவலை. எக்கோ அவளும் ரெண்டு பேரும் எப்படியாச்சும் வந்துருப்பாளுக்கோ, எங்கேயா பொறுமையா நடந்துட்டு வந்துட்டு இருப்பாளுவ. நீங்க அதையே நினைச்சு ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கே? வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம். அவளுக்கு நல்லா தேவைதான். கடவுளே அவளை பிடிச்சு கட்டி வச்சிருக்கணும். அந்த ஆள் ரெண்டு மூணு நாள் அந்த ஆள் அந்த வெயில கடந்து காயட்டும் கடவுளே. ஏ முனியம்மா, நம்மள வேணும்னே தான் நொங்கு சாப்பிட கூட்டு போயிருப்பாளோ? அவி வீட்டுக்காரர் சொன்னாவே அவி ஃப்ரெண்டு மரம் தானே நம்மகிட்ட சொல்லிட்டு இருந்தா. போய் சொல்லி நம்மளையும் மாட்டி விட பாத்திருக்காடி. ஆமா இல்லவே, எனக்கு அப்படிதான் தோணுது பத்துக்க. ஏதாவது பிரச்சனை வந்தா நம்மள மாட்டி விட்டுருப்பான்னு பாத்துருப்பாளுவே. நொங்கு துங்க ஆசைப்பட்டு கடைசியில நம்மளும் லூசு மாதிரி போயிருக்கோம். என்ன பண்ணிருப்பானுங்க அவனுங்க ரெண்டு பேரும் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிருப்பானுங்க. இல்லைன்னா மரத்துல கட்டி வச்சுட்டு போயிருப்பானுங்க. அந்த ஆளு போங்கன்ட்டு. எது நடந்தாலும் நல்லதுதான். அந்த ஆளு போட்டோம், நம்மளுக்கு என்ன. இப்படி ஒரே போய் சொல்லிட்டு தெரிஞ்சாலும் வேணா உங்களுக்கு இது தேவைதான். ஏன் முனியம்மா, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? நீ தானடி நல்லா கூட்டு சேர்ந்துக்கிட்டு நல்லா நொங்கு தின்ன வேற எல்லா வேலையும் பார்த்த. வேற நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்கா? ஏக்கோ உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்குன்னா நீங்க நின்னு கூட்டு வர வேண்டியது தானே. வேற நாங்க ஓடணும்னு நீங்க ஏன் பின்னாடி வந்தியே? ஏன் முனியம்மா வாய் வச்சுட்டு சும்மா ரெடி. அவங்களே பாவம் ரெண்டு பேரும் என்ன ஆச்சுன்னு நினைச்சு வேதனைப்பட்டுட்டு இருக்காவே. நீ ஏன் இப்படி வெறுப்பை ஏத்தி விட்டுட்டு அடக்கா? போ, அவ்வளவு கஷ்டமா இருந்தா அவளை போய் பார்க்க சொல்லு. சும்மா ஏன் இங்கேயே நின்னுட்டு இருக்கணும்? நான் அப்பயே சொன்னேன், இந்த மனுஷனை கெட்டாதியே விட்டுருங்க விட்டுருங்கன்னு. நீங்களும் அவ்வளவு இருந்தானே கூட்டு சேர்ந்துட்டு இப்படி பண்ணியே. வேற கடைசியில என்ன ஏன் சொல்றியே? எல்லாம் நொங்கு நொங்குன்னு ஆசைப்பட்டு அந்த மனுஷனை அவ்வளோ பிடிச்சு கட்டி வச்சியே. நான் எவ்வளவோ சொன்னேன், நான் சொல்றதெல்லாம் யாரும் காதுல வாங்க மாட்டியே. இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனைனா அடுத்தது மேல பழிய போடுறதுக்கு ரெடியா இருங்க அவ்வளோ வரும். சரி விடுங்க, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. நம்ம இங்க நின்னு காத்துட்டு கிடக்கிறதுல பிரயோஜனம் இல்ல. அவ்வளோலாம் வரமாட்டாள்வே. ஒண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிருப்பாவ, இல்லைன்னா மரத்துல பிடிச்சு கட்டி வச்சிருப்பாவ. நம்மளுக்கு ஏன் தேவையில்லாத வம்பு? நம்ம வீட்டை பார்த்து போவோம். ஏடி வாங்கடி, நம்ம அங்க போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். என்ன ஏதுன்னு மரத்துல எதுவும் பிடிச்சு கட்டி வச்சிருந்தாங்கன்னா அவுத்து கூட்டு வருவோம். ஆமா, இதானே நம்மளுக்கு வேலை. எதுக்கு நம்ம இப்ப திரும்ப அங்க போனா நம்மளையும் சேர்த்து பிடிச்சு கட்டி வைக்கியா? ஏம்மா நான்லாம் வரலப்பா, நீங்க வேணா போங்கன்னா போங்க. ஐயோ நானும் வரலப்பா, என் வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்சா என் குறகால உடைச்சிட்டு விட்டுருவான். நான் வீட்டை பார்த்து போறேன். சிலத்தாய்க்கா அங்க பாருங்க, உள்ள வந்துட்டாளுவே. சிலத்தாய்க்கோ, அடியே உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? ஏன்டி இப்படி பெய்ய தேவையில்லாம போய் வம்பள போய் மாட்டுறியே? எப்பா நல்ல வழியா திரும்பி வந்துட்டியே. ச்சே, இவ்வளவு வேற வந்து தொலைச்சிட்டாளுவே.
எக்கோ நாங்க எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம். என்ன ஒரே ஓவரா பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு. கத்தரிக்காய்க்கு அதான் நேரம் சரியில்லைன்னு நினைக்கேன். கத்தரிக்காய் வெட்டி குழம்பு வச்சு தின்றுவேன் பாத்துக்க.
அட ஏன்டி வந்ததும் வராதமா கடந்து கத்திட்டு இருக்கியே? ஏதோ நல்லபடியா வந்துட்டியலன்னு வாங்க.
ஏ கத்தரிக்காய் பாய் உள்ளா எல்லாம் கேட்டுட்டு தாண்டி இருந்தேன். உனக்கு எங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சு கொடுக்கணும், இல்ல மரத்துல பிடிச்சு கட்டி வைக்கணுமோ? உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். நல்லா நொங்க உறிஞ்சு குடிச்சு நல்லா தின்னுபுட்டு வாய பத்திய வாயே.
ஏ சின்ன பொண்ணு, தேவையில்லாம நீ தானே எங்களெல்லாம் ஏமாத்தி கூட்டு போனா. அது என்ன உங்க சொந்தக்கார வீட்டு பனை மரமா? அந்த தலைப்பாக்கட்டு மண்டையும் பனை மரம் தானே? வேற ஏன் ஏமாத்தியா எங்களை கூப்பிட்டு போனா?
ஆமா, உங்களோட எல்லாம் கூட்டு போனதுக்கு தனியா தின்னா கூட நல்லா போய் தின்னுட்டு வந்திருக்கலாம். ஒரு பிரச்சனைனா அவ்வளவு விட்டுட்டு தானே ஓடுனியே. வேற நீலாம் வாய் பேசாத கத்திரிக்காய் காலத்து திருக்கி போடுவேன் பாத்துக்க.
சரி விடுங்கடி, நாங்களே எப்படியோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், சும்மா நொய் நொயின்னு கத்திட்டு கிடக்காதியே. அவ அவிய சொந்தக்கார வீட்டு பனை மரத்துக்கு கூட்டு போறது போல மாத்தி சொல்லிட்டான்னு நினைக்கேன். ஆமா ஆமா, இவிய மாத்தி கூட்டு போய் இவிய பிரச்சனையே உண்டாக்குவாங்களாம். நம்ம அங்க இருந்து தப்பிச்சு வரக்கூடாதான், இவியலையும் கூட்டிட்டு வரணுமா? உனக்கு வேணா நீ தான் ஓடி வந்திருக்கணும், நாங்களே உயிரை கையில பிடிச்சிட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடி வந்திருக்கோம். ஏ செல்லத்தாய்க்கா, நீங்க ஓடும் போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாது, நானும் வந்திருப்பேன்ல.
ஆமா ஆமா, அவ்வளோ கூட்டு சேருங்க. நான் ஒத்தையில அவங்கிட்ட இருந்து பிடிபடணும் போல. எல்லாரும் தின்னது அவ்வளோ சேர்ந்து ஏதாச்சும் பிரச்சனைனா மாட்டி விடுறது மட்டும் நானா இருக்கணும் போல.
அட நீ வேற ஏண்டி இந்த உடம்ப வச்சுட்டு எப்படி ஓட முடியும்? நாலு நொங்க தின்னுட்டு நாலு கிலோமீட்டர் ஓட விட்டாளுவ. நானே இந்த குண்டு உடம்ப வச்சுட்டு உருண்டு உருண்டு ஓடி ஓடி வந்திருக்கேன். எப்பா மூச்சு வாங்க உயிரே பேரம் போல அவ்வளவு கஷ்டத்துல நான் இருக்கேன். நான் சொல்றது அப்பவே கேட்டிருக்கலாம்லாடி, இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுல்ல. ஆமாக்கோ, சரி வேற என்ன பண்ண, லூசுத்தனமா ஏதோ பண்ணிட்டோம். சரி வாங்கக்கோ வீட்டுக்கு போவோம். சரி இனிமேட்டு இவ்வளவு கூட வெளியே போக கூடாதுப்பா. நொங்கு நொங்குன்னு இப்படிதான் ஆசை காட்டி ஏதாவது பிரச்சனையிலே தான் மாட்டி விடுவாளுவே.
ஏ முனி, வந்தாலும் கொன்னு போட்டுற பாத்துக்க, மரியாதை ஓடிரு பாத்துக்க. நல்லா தின்னல்லா, திங்கிற வரை நல்லா தின்னுட்டு ஏதாவது பிரச்சனைனா நல்லா ஓட தெரியும். நானும் இந்த ஒத்தர வருஷம் வந்து அங்க மாட்டி நின்னோம். நீங்க தான் வந்தாலும் ஆட்டிட்டு ஓடி வந்துட்டியல. வேற என்ன திரும்ப கிடந்து எரும மாட்டு பையுள்ள மாதிரி கிடந்து கத்திட்டு இருக்கா. போய் உன் வேலையை பார்த்துட்டு.
ஏன் முனியம்மா வாடி, அவளே ஒரு வழி எப்படியோ தப்பிச்சு உயிரை கையில பிடிச்சு வந்திருக்காளுவே. வேற நம்ம ஏன் இங்க கிடந்து சண்டை போட்டு கிடக்கணும், வீட்டை பார்த்து போவோம் வாங்க. வேற நம்மளுக்குள்ளேயே சண்டை போட்டா விளங்குமா? ஆமா, அவ்வளோ ஏன் வாயே அடைக்க பாருங்க. அவ ஏன் லூசுத்தனமா அவன் பனை மரத்துக்கு கூட்டு போனான்னு யா ஒருத்திக்கும் கேட்க வழி இல்ல. அதை விட்டுட்டு அவ்வளோ என்கிட்டயே சண்டைக்கு வாங்க. சரி விடு, அவ தப்பா கூட்டு போனா நம்ம நொங்கெல்லாம் வெட்டி தின்னுட்டோம். இதுக்கு மேல வேற என்ன பண்ண? அதுக்குன்னு அவ தப்பா கூட்டு போனான்னு வயித்துக்குள்ள இருக்க நொங்க வளர்த்தி எடுத்து கொடுக்க முடியும்? எல்லாம் பண்ணியாச்சு, வேற என்ன வீட்டை பார்த்து நடைங்க.
சை, எல்லாம் அந்த நெட்டை என்ன சொல்லணும். அவனை நம்பி இவ்வளவு கூட்டு போனதுக்கு நல்ல தேவைதான் அவனுக்கு இருக்கு இன்னைக்கு.
சரி வாங்கடி, கால் கையில ஒரே வலி, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுப்போம். சரி சே, சண்டை போடுவாளுவ பார்க்கலான்னு நினைச்சா இப்படி சண்டையை முடிச்சிட்டு வீட்டுக்கு போலாங்காளுவ. சரி பரவாயில்ல, நல்லா அடிப்படி நடக்கும்னு நினைச்சேன். சரி போவோம். இவளுக்கு வேற வேலையே இல்லை, எதுனால நம்மகிட்ட எகிற வேண்டியது. சை.
வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில சோகங்கள் ஆரம்பமே.
நல்ல மனையாளி நேசம் ஒரு கோடி, செம்சம் எனும் வீணை பாடுமே தோழி, சந்தோஷ சாம்ராஜ்யமே.
நெட்ட பயவுலைக்கு பாட்ட பாத்தியா பாட்ட?
ஏ சின்ன பொண்ணு, நொங்கு வெட்டி திங்க போறேன்னு போனியே, நல்லா தின்னியா? என்ன வெறுங்கை வீசிட்டு வந்திருக்கான்? இந்த மாமனுக்கு ஒரு நொங்கு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
யோ நெட்ட வேணாம் பெயிரு, வெறுப்ப கிளப்பாத.
என்ன சின்ன பொண்ணு எப்பவும் சாந்தமா கலகலன்னு இருப்பா, இன்னைக்கு சந்திரமுகி மாதிரிலாம் வந்து நிக்கா, என்னாச்சு?
ஓ வேணாம் பெயிரு.
என்ன சின்ன பொண்ணு நொங்குலாம் நல்லா தின்னியா? கொஞ்சோட இந்த மாமனுக்கு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
யோ நெட்ட பயல, எனக்கு வாயில நல்லா அசிங்கமா வந்துட போகுது. உன் பேச்ச கேட்டுட்டு அங்க போய் நான் அசிங்கப்பட்டதுதான் மிச்சம்.
ஏ சின்ன பொண்ணு என்ன சொல்ற, என்னாச்சு?
யோ நெட்ட வாயை கலராத. பெருசா என் ஃப்ரெண்டு பண்ண மாதிரி அங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொல்லி தேவையில்லாம இப்படி பிரச்சனையில மாட்டி விட்ட. ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆகி வந்திருக்கேன். இல்லைன்னா என்ன பிடிச்சு எனக்கு மரத்தை கட்டி வச்சிருப்பானுங்க.
அடியே என்ன சொல்ற? என் ஃப்ரெண்டு தான் பனை மரத்துல நொங்கு எடுத்து வெட்டி திங்க சொன்னா, அதான் உன்கிட்ட சொன்னேன்.
ஆமா ஃப்ரெண்டா பெரிய ஃப்ரெண்டு. உன் பேச்ச கேட்டுட்டு ஐயோ ஐயோ எனக்கு தேவைதான் தேவைதான்.
ஏன் நெட்டச்சி வாய மூடுடி, எந்த பனை மரத்துல போய் நொங்கு வெட்டி தின்னா?
நீ தானே சொன்னா ரெண்டு தெரு தள்ளி போனா அதுல ஒரு காடு இருக்கு, அதுல ஒரு பனைமரம் இருக்கு, அங்க வெட்டி தின்னுட்டு. ஆஹ் ரெண்டு தெரு தள்ளி போனா அந்த ரோட்ல ஒரு பனைமரம் நின்னுச்சு, அந்த பனைமரத்தை தானே சொன்னா, அங்கதான் போய் நொங்க வெட்டி தின்னேன்.
ஏன் நெட்டச்சி ரெண்டு தடவை தள்ளி போனா அங்க ஒரு காடு இருக்கு, காட்டுக்குள்ள ஒரு ஒத்த பனை மரம் இருக்கு, அங்கதானே உன்னை நொங்க வெட்டி திங்க சொன்னேன். நீ ஏதோ ரோட்டு சைடு நொங்க வெட்டி தின்னேன்னு சொல்லிட்டு இருக்கா?
யோ நெட்ட சும்மா மாத்தி மாத்தி பேசுற வேலை வச்சுக்கிடாத. அங்க பனைமரம் இருக்கு இங்க பனைமரம் இருக்குன்னு மாட்டி விட தான் பாக்க.
சின்ன பொண்ணு இப்ப என்ன ஏன் கோவப்படுற? நொங்கு தின்னியா இல்லையா?
அதெல்லாம் தின்னேன்.
வேற என்ன உனக்கு பிரச்சனை? இப்ப ஏன் இங்க கிடந்து காட்டு கத்து கத்திட்டு கிடக்கா? அதான் தின்னால மூடிட்டு போய் படுக்க வேண்டியதானே.
யோ நெட்ட உனக்கு வாய் ஓவரா தான் போயிட்டு இருக்கு, வாய் கிழிச்சு உப்பு கண்ட வச்சு போடுவேன் பாத்துக்க. நானே அங்க வேற எவன் பனை மரத்திலேயே போய் நொங்க வெட்டி தின்னுட்டு அங்க ஒரே சண்டையில என்ன பிடிச்சு கெட்டி வைக்க பார்த்தானுங்க. நான் கடுப்புல வந்துட்டு இருக்கேன், நீ வெறுப்பேத்திட்டு இருக்கியோ. உன்னால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு போயிட்டு எனக்கு அசிங்கமா போச்சு. சை.
ஆமா பெரிய ஃப்ரெண்ட்ஸ் ஆ ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னொன்னும் கத்திரிக்காய் சைஸ்லயும் உருளைக்கிழங்கு சைஸ்லயும் கிடக்குதுங்க. இவையெல்லாம் பொல்லாத ஃப்ரெண்ட்ஸ்.
யோ நெட்ட ஏதோ முடங்கின மாதிரி இருக்கு, ஓவரா பண்ணாத பாத்துக்க. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒண்ணு இன்னைக்கு நாலு சமுட்டு சமுட்டலான்ட்டு தான் வந்தேன். டயர்டா இருக்கு, தூங்கிட்டு நாளைக்கு ஒண்ணு மிதிக்கிறேன்.
ஐயா நெட்டச்சிக்கு திடீர் திடீர்னு பேய் பூந்துரும் போல. ஏமா போய் தூங்குமா தூங்கு போ போ.
நெட்ட பையன் உன்னை இரியா சாப்பிட்டுட்டு வந்து உன்னை மிதிக்கிறேன்.
ஐயா கிறுக்கு கிறுக்கு வந்துட்டு போல. இப்பதான் தூங்கிட்டு வந்து நாளைக்கு மிதிக்கிறேன்னா இப்ப என்ன உடனே சாப்பிட்டு மிதிக்கிறேன்னா? ஐயா இவகிட்ட இருந்தா சரி வராது, கிறுக்காயிட்டா போல. நம்ம ஓடிடணும்ப்பா வீட்டை விட்டு.
சும்மா அந்த வாய்க்குள்ள முணங்கிட்டு இருக்க வேலையில வச்சுக்கிடாத பாத்துக்க. டோரி கண்ணா, பம்பர மூக்கு வாயா, கண்ணாடி மண்டையா.
திட்டு திட்டு உன்கிட்ட திட்டு வாங்கிதான் எனக்கு பழகிட்ட, வேற என்ன திட்டு. சின்ன பொண்ணு சப்ஸ்கிரைபர் நேம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா பொறுமையா திட்டு.
Hi Sharmila, hi Mariam, hi Shahrukh Khan, hi Chandra, hi Keerthi, hi Rithika, hi Oviya, hi Srathvik, hi Siva, hi Arun, hi Vijay, hi Akash.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.